Spiritual TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும்.
இப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி இந்த பார்க்க போகிறது மார்கழி மாத பலன்கள். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பிறக்குது. நம்ம பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி ஆவேன்னு எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிறப்பு அப்படின்றது தனுர் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தனுர் மாத பிறப்பு அப்படின்றது மிக மிக விசேஷமான மாதமா அப்படின்னாக்க விசேஷமான மாதம்னே சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நமக்கு மார்கழி மாதம் பிறக்கிறது 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலகட்டங்களில் அனைத்து விதமான ஆலயங்களையும் முக்கியமாக பார்த்தோம்னாக்க பெருமாள் கோயிலில் பொறுத்தளவுக்கு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த மார்கழி 1. தொடர்ந்து இந்த மார்கழி ஃபுல்லாகவே பஜனைகள் செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது 18ஆம் தேதி 12/2023 ஒரு முக்கியமான விசேஷ தினம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க எம்பெருமான் விநாயக பெருமான். விநாயக பெருமானை பொறுத்தளவுக்கு விநாயக பெருமானை அதிகமாக வணங்கக்கூடியவங்க நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நகரத்தார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு 94 வகையான நகரத்தார் இருக்கிறாங்க. அந்த 94 வகையான நகரத்தார்களுக்கும் உண்டானது அப்படின்றது நகரத்தாருடைய பிள்ளையார் நோன்பு அப்படின்றது அவங்க கடைப்பிடிக்கக்கூடியவங்க. காலங்காலமாக இந்த பிள்ளையார் நோன்பு கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/12 பௌர்ணமி வருது. இதில் என்ன ஒரு விசேஷம் இந்த பௌர்ணமியில் அப்படின்னாக்க மார்க்கண்டேயர் பிறந்த ஜெயந்தி, மார்க்கண்டேயருடைய ஜெயந்தி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்க மிக மிக விசேஷமான தினம் அப்படின்றது சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது 27/12/2023. இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேரளம். கேரளம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கடவுள் பூமி அப்படிம்போம். அந்த கடவுள் பூமியை ஸ்தாபித்தது எம்பெருமான் ஸ்ரீ பரசுராமர். அவர் அவதரித்த நாள் அதுதான் கேரளம் ஸ்தாபமான நாள். அந்த நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 28/12/2023 வியாழக்கிழமை ஸ்ரீ பரசுராமர் ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தமிழ் இது ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. 1/1/2014 பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/1/2024 அன்னைக்கு அமாவாசை தினம். அது மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து வீரத்துக்கு புகழ் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் அனுமன் ஜெயந்தி, அனுமன் அவதரித்த நாள் அன்னைக்கு தான், ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க 14/1/2024 அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்மளுடைய தமிழர்களுடைய மாண்பு. அதாவது போகி பண்டிகை. அப்போ அந்த போகி பண்டிகை அன்னைக்கு அத்தனையும் பழசெல்லாத்தையும் நம்ம போட்டு போகி அப்படின்றது கொளுத்துறது, கொளுத்திட்டு அந்த புது தைப்பொங்கல் இடக்கூடிய நாள். அப்போ இந்த 14/11/2024 போகி பண்டிகை ஆரம்பமாகுது. இன்னைக்கு நம்ம இதுக்கு அடுத்தது இந்த மார்கழி பிறக்கிற அன்னைக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? கோல்சாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மார்கழி பிறக்கிற அன்னைக்கு மேஷத்தில் எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடமான துலாத்துல சுக்கிர பகவான், ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அவரை தவிர விருச்சிகத்தில் பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற பெண் செவ்வாயும் புத பகவானும் இருக்கார். அப்ப இந்த மாதம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு மார்கழி மாதம், தனுர் மாதம். அப்ப சூரிய பகவான் அங்கே இருக்கார். இதில் இன்னொன்று விசேஷம் அப்படின்னாக்க, இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, வரக்கூடிய 20/12/2023 மாதம் பிறந்து 3 நாளில் நம்மளுடைய சனி பெயர்ச்சி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய உண்மையான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 20/12/2023 சனிப்பெயர்ச்சி. எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாரு அப்படின்னாக்க, அவர் போகிறது மகரத்திலேருந்து அவிட்டம் 2ஆம் பாதத்திலேருந்து கும்பத்துக்கு அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு மிக பிரம்மாண்டமான பயிற்சி இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராகு பகவான் இருக்கிறது மீன ராகு. மீன ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அது கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார காலகட்டங்களில் இந்த மார்கழி மாத பெயர்ச்சி நடக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, எந்தெந்த நாள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த நாள் நல்ல நாட்கள் இது பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போமா?
ஐயா ஒரு நிமிஷம். அதாவது இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தலைன்னா, மார்கழி அப்படின்றது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். இதற்கு அடுத்த மாதம் பார்த்தோம்னா உத்தராயணம் பிறந்துடுறது. உத்தராயணம்ன்றது வந்து ஒரு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம் மாலை பொழுதாகவும் இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு சொல்கிறது. அதனால் மார்கழி மாதத்தை வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதனால தான் மார்கழி மாதத்தில் ரொம்பவும் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் சொல்லணும். திருப்பாவை 30 நாளும் வந்து இந்த காலகட்டத்தில் சொல்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும். இதில் திருவெம்பாவைக்குன்னு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் வரும் இந்த மாதம். அதிலிருந்து முன்னாடி 9 நாளைக்கு முன்னாடியிலேருந்து விரதம் ஆரம்பிச்சிருவா திருவெம்பாவைக்கு. இதுவும் வந்து கன்னியாஸ்திரிகள் பண்ணக்கூடியது ஒரு பெரிய விசேஷமாக, சுமங்கலிகள் பண்ணக்கூடியதும் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு வர்றது மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான நற்பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷம் முதல் ராசியாகவும் மீனம் கடைசி ராசியாகவும் உள்ளது. இப்போ நாம் பார்க்க போகிறது மீன ராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றது. நம்மளை பொறுத்த அளவுக்கு இப்போ ராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கார். அடுத்தது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். சரி, ராகு அப்படின்றது அள்ளி கொடுக்கக்கூடியவர் ராகு. அள்ளி கொடுக்க ராகு தனக்காரகனான குருவுடைய வீட்டிலேயே இருந்து கோதண்ட ராகுவாகவும் இருக்கார். அதுக்கு அடுத்தது வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் ராசியாதிபதியான குரு பகவானும் இருக்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம், வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதத்தை மார்கழி மாதத்தை பீட மாதம்பாங்க. ஆனால் எம்பெருமான் விஷ்ணு பெருமான் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்கார். இருக்கிறதுலையே தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அதுவும் எம்பெருமான் விஷ்ணு பெருமானுக்கு அதே போல் பெருமாளுக்கு உகந்த மாதம் இந்த மாதம். இந்த மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது நம்பர் 2, 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரார். எப்போ வராரு அப்படின்னாக்க 20/12/2023 வரார். என்ன சாமி விரயச்சனி ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விரயம் ரெண்டு விதமான விரயம் உண்டு. ஒன்று சுப விரயம், இன்னொன்று அசுப விரயம். அசுப விரயம் அப்படின்றது வண்டி வாகனங்களில் விபத்துகள் ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறது அசுப விரயம். ஆனால் இந்த மீனராசிக்காரங்களுக்கு கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனாலையும் வாக்குத்தனம் குடும்பஸ்தானத்தில் குருவும் இருக்கிறதுனாலையும் சுப விரயங்கள். சுப விரயங்கள்லாம் என்ன? 2 வீலர் வச்சுருக்கிறவன் 4 வீலர், 4 வீலர் வச்சுருக்கிறவன் சேடன் மாதிரி பெரிய கார்கள் வாங்கக்கூடியது, லாவிஷான பெரிய காரியங்கள் வாங்குறது, ஆடம்பரமான கார் வாங்கக்கூடியது. அடுத்தது லேண்டே இல்லாதவனுக்கு லேண்ட் வாங்கக்கூடியது, வீடு வாங்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இந்த மீனராசிக்கு இந்த மார்கழி மாதத்தில் நல்ல காலம் தொடங்குதா? நல்ல காலம் தொடங்குது. அப்போ விரயச்சனி சுப விரயங்களை பண்ணக்கூடிய காலகட்டங்கள்.
அடுத்தது ராசிக்கு 10ல் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்குறார். சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த சிவயோகமாக ஆகி சுய தொழில் தொடங்கணும். எத்தனை நாள் தான் சாமி நானும் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, எனக்குன்னு சின்னதாக இருந்தால் கூட ஒரு சுய தொழில் சம்பாதிச்சு நான் ஒரு 4 பேருக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அதற்கு உண்டான வாய்ப்பை உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் கொண்டு வைப்பார். சரி, அதே போல் 10ல் சூரியன் இருக்கிறதுனால அரசு தொடர்புடையதில் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடியது. அதே போல் ஆட்சியாளர்கள், குருமார்கள், சமய குருமார்கள், குரு சிவயோகம் மாறுறதுனால சமய குருமார்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டங்கள். அரசில் பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் பதவி உயர்வு கலக்கக்கூடிய காலகட்டமாக அப்படின்னா இந்த மார்கழி மாதம். அப்போ இப்போ டோட்டலாக பார்த்தோம்னாக்க இந்த மீனராசி நேயர்களுக்கு மார்கழி மாதம் அப்படின்றது நல்ல மாதம்னு சொல்லலாமா? நல்ல மாதம்னு சொல்லலாம். சரி, அடுத்தது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு வருட பலன்கள் சொல்லுவோம். மெல்ல விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு மாத பலன்களும் வார பலன்களும் சொல்லுவோம். அதுபடி மெல்ல செல்லும் கிரகங்களை பற்றி சொல்லிட்டோம். அடுத்தது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சந்திர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், சுக்கிர பகவான். இவங்க இந்த மீனராசிக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறாங்க அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் ஏற்றமான மாதம். ஏழரை சனி வருதே, என்ன சார் ஏற்றமான மாதம்ன்றீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் இப்போ தான் உள்ள நுழையிறார். சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலைக்காக வந்து வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய, அதாவது ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய, நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார், சப்தமத்தில் கேது பகவான் இருக்காருன்னா ராசியில் ராகு பகவான்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். உடல் நலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பண வரவு எல்லாவற்றிற்கும் வந்து அதிகமாக ஆசைப்பட்டு பணத்தை வந்து சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா திக்பலம் அடையிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு சுபர் பார்வையோடு இருக்கிறது பெரிய விசேஷம். செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவா, அது இந்த இது என்னது கடல் இது இருக்கு இல்லையா, அதாவது உயிரினங்களை வந்து விற்கிறது வாங்குறதெல்லாம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த முத்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 10ஆம் இடத்துக்கு போகிறார், சப்தமாதிபதியும் போகிறார். அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
8ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையின் உடல்நிலையில் வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. இப்போ வீட்டை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி வேறு. 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தையே பார்க்குறது பெரிய விசேஷம். அதனால் வந்து கண்டிப்பாக வேலையில் இருக்கிறவா வேலை நிமித்தமாக வெளிநாடு போகிறதும், படிக்கிறவங்களுக்கும் படிப்பு நிமித்தமாக வெளிநாடு போகிறதும் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை சனி ஆரம்பித்ததுனால இது ஒரு பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், கவலைப்பட தேவையில்லை. இதை தவிர வந்து உங்களுக்கு வந்து புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா குரு பகவானே வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவிற்கு தடங்கள் இருக்கவே இருக்காது. பேச்சில் நல்ல எளிமையும் இருக்கும், இனிமையும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து பேச்சிலேயே நீங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாக இருந்து வெற்றிகளை கொடுத்தாலும் சில நாட்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் சில நாட்களை தவிர்க்கிறதும் நல்லது. சில உங்கள் ஏழரை சனி ஆரம்பித்ததுனால சில பரிகாரங்களையும் ரெகுலராக செஞ்சுட்டு வர்றதும் நல்லது. அதை பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போ உங்களுடைய ராசியிலேயே வந்து ராகு பகவான் இருக்கார். அப்போ இந்த ராகு பகவான்கிறது வந்து மார்கழி மாதமாக இருக்கிற காரணத்தினால ஆருத்ரா தரிசனம். அப்போ ஆருத்ரா நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். இப்போ இந்த ஆருத்ரா தரிசனம்ங்கிறது வரக்கூடிய 27/12/2023 அன்னைக்கு இருக்கிறது ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம்.
27.
அது ரொம்ப விசேஷம், சிறப்பு. எல்லா இடத்தையும் காட்டிலும் சிதம்பரத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணக்கூடியது. அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து சிதம்பரம் போய் ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வர்றதும், இந்த மாதம் முழுவதும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்குமே வந்து வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த விசேஷ பூஜைன்னு காலையில் பண்ணுவான். அதை வந்து நீங்கள் ரெகுலராக அட்டன் பண்ணணும். இந்த 30 நாளும் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதுமாரி பண்ணினீங்கன்னா இதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது மார்கழி மாதம் 20ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 20, 21, 22 வந்து பகல் ஒரு 1.15 மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த 2.15 நாட்கள் வந்து புதிய புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம், புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் எதுவுமே வேண்டாம். இதெல்லாம் தவிர்க்கிறது, இந்த 2.15 நாளில் தவிர்க்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். மேற்கொண்டுள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி ஆரம்பம். இருந்தாலும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணத்திற்கு குறை இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான காலகட்டங்களாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டாகும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறிது காலம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து மாற்று மதத்தினர், வேறு மதத்தினர் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தாலும் இருக்கக்கூடிய மிச்ச கிரகங்கள் எல்லாம் வந்து நல்லபடியான ஒரு ஏற்றத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.